இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் இந்த 2025 புதிய ஆண்டின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 27வது அதிகாரம் 6வது வசனம். யாக்கோபே, நீ வேர்பற்றி இஸ்ரவேலே பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்பும் காலம் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்க தரிசனம் என் புஸ்தகம் என்று சொன்னேனே, இந்த தீர்க்க தரிசன புஸ்தகம் தீர்க்க தரிசனம் என்றால் என்ன என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மனிதனுக்கு தெரியாததை ஆவியானவர் அவருடைய ஏவுதலினால் அவனுக்கு சில காரியங்களை அறிவித்து பெரும்பாலும் ரகசியங்களை வெளிப்படுத்துவது, அதாவது பிற்காலங்களில் நடக்கப் போவதை முன்னறிவிப்பது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கோ இல்லை ஒரு கூட்ட மக்களுக்கோ இல்லை ஒரு இனம் சார்ந்த மக்களுக்கோ ஒரு நாட்டை சேர்ந்தவர்களுக்கோ அல்லது உலகம் அனைத்திலும் உள்ளவர்களுக்கோ அவர்களை பற்றின தீர்க்க தரிசனத்தை பிற்காலங்களில் வரப்போகிறதை அறிவிக்கிற ஒரு வெளிப்பாடு தான் தீர்க்க தரிசனம் என்று உரைக்கப்படுகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வெளிப்பாடு தான் தீர்க்க தரிசனம். நம்முடைய வேதத்தில், பரிசுத்த வேதாகமத்திலே 5 பெரிய தீர்க்க தரிசனங்கள் புஸ்தகங்கள் உண்டு. அது ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியா, தானியேல் என்று அழைக்கப்படுகிறது. பிறகு ஒரு 12 சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களும் ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா என்ற சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகங்களும் உண்டு. இவைகள் பழைய ஏற்பாடு என்று சொல்லப்படுகிற வேத பகுதியிலே இருக்கிறது. புதிய ஏற்பாடு என்று சொல்லப்படும் வேதத்தினுடைய அடுத்த பகுதியில் ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம் இருக்கிறது. அது வேறொன்றுமில்லை, வெளிப்படுத்தின விசேஷம்தான். இந்த நூலில் தவிர மற்ற நூல்களிலும், அதாவது புதிய ஏற்பாட்டில் ஆங்காங்கே தீர்க்க தரிசனங்களும் வருகின்றது. ஆக பழைய ஏற்பாட்டில் பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் முதல் தீர்க்க தரிசன புஸ்தகம், பெரிய தீர்க்க தரிசன புஸ்தகம் சிறந்த எபிரேய இலக்கிய நடையில் எழுதப்பட்டது. கிபி 19ஆம் நூற்றாண்டு வரையில் இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எழுதியவர் ஏசாயா என்று கருதப்பட்டது.
இதில் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 39ஆம் அதிகாரம் வரையில் முதல் ஏசாயா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து 40வது அதிகாரத்திலிருந்து 55வது அதிகாரம் வரையில் இரண்டாம் ஏசாயா என்று கூறப்படுகிறது. 55ஆம் அதிகாரத்திலிருந்து 56ஆம் அதிகாரத்திலிருந்து 66ஆம் அதிகாரம் வரையில் இஸ்ரவேல் ஜனங்கள் நாடு கடத்தப்பட்டு திரும்பிய பின் நிலவிய காலத்தை குறிக்கிறது. இது மூன்றாம் ஏசாயா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த பகுதிகளிலே என்ன காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால், எப்படி வேதத்தில் 66 புஸ்தகங்கள் தொகுக்கப்பட்டு இருக்கிறதோ அதுபோல இந்த ஏசாயா ஒரே நூலில் 66 அதிகாரங்கள் அடங்கியிருக்கிறது. அதில் கர்த்தர் என்ன நமக்கு பேசுகிறார் என்று பார்த்தால், 1 முதல் 39 அதிகாரங்களில் கடிந்து கொள்ளுதலும் அவரிடத்தில் திரும்பும்படியும் அழைக்கப்படுகிற காரியங்கள், எசேக்கியாவின் வரலாறு, ஏசாயானுடைய அழைப்பு, இவைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. 40வது அதிகாரத்திலிருந்து 66ஆம் அதிகாரம் வரை பார்த்தீர்களானால் 27 அதிகாரங்கள் தேற்றுகின்றதும் சமாதானம் கொடுக்கிறதுமான அதிகாரங்களாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த நாளிலே இந்த ஏசாயா தீர்க்க தரிசனம், நான் மற்ற தீர்க்க தரிசன புஸ்தகங்களை எல்லாம் சொன்னேன். அதன் பிறகு 40 வருடங்கள் தீர்க்க தரிசனமே இல்லை. மீண்டும் கிபி 400க்கு பின் யோவான் ஸ்நானகனில் தொடங்கியது இந்த காரியங்கள். ஆகவே ஏசாயா என்று நம்ம சொல்லுகிற இந்த தீர்க்கதரிசி, அவருடைய பெயரினுடைய எபிரேய அர்த்தம் என்ன, அதை தமிழாக்கம் எப்படி பண்ணியிருக்கிறார்கள் என்றால் ஏசாயாகு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏசாயா என்பதன் அர்த்தம் யாவே தேவன், அதாவது யெகோவா தேவனுடைய மீட்பு, அதாவது மீட்பராய் இருக்கிற தேவனை குறித்து அறிவிக்கப்படுகிற ஒரு விஷயம்தான் ஏசாயா என்ற பெயருக்கு அர்த்தமாய் இருக்கிறது. ஆகவே வடக்கு, அதாவது இஸ்ரவேல் தேசம் வடபுறம் தென்புறம் என்று ரெண்டாக பிரிந்திருந்து தனித்தனி ஆட்சி அங்கே நடந்து கொண்டிருந்தது. வடக்கில் இருப்பது இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டது, தெற்கே இருப்பது யூதா என்று அழைக்கப்பட்டது. இந்த வடக்கு இஸ்ரேலில் தீர்க்கதரிசிகள் ஆமோஸ், ஓசியா அவர்கள் மூலம் கர்த்தர் செய்தது போல இந்த தெற்கு புறத்தில் இருக்க யூதாவிலும் அங்கே நடக்கிற காரியங்களை எதிர்த்து அறைகூவல் விட ஒரு தீர்க்கதரிசி தோன்றிவிட மாட்டாரா என்று தேவன் ஏங்கிக் கொண்டிருந்த அந்த மனநிலையில் இருக்கும்போது தான் ஏசாயாவை அழைக்கிறார். இப்படியாக ஏசாயா தீர்க்கதரிசி தேவனால் அழைக்கப்பட்டார். அவர் இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நமக்காக தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து எழுதியிருக்கிறார். அது என்ன என்று பார்த்தால், யாக்கோபே நீ வேர்பற்றுவாய், இஸ்ரவேலே நீ பூத்து காய்த்து இந்த உலகத்தை பலனினால் நிரப்பும் காலம் வரும் என்றார். ஆகவே இந்த நாளிலே அந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை பார்ப்பதற்கு முன்னதாக சில விளக்கங்களை இப்படி நாம் தெரிந்து கொண்டு அந்த பகுதியை, அந்த காரியத்தை குறித்து, அந்த வசனத்தை குறித்து, வாக்குத்தத்தத்தை குறித்து பார்த்தால் நலமாக இருக்கும். வட இஸ்ரவேல் என்று வடக்கு பகுதி இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டது என்று சொன்னேனே, அங்கிருந்த அந்த ஆமோஸ், ஓசியா தீர்க்கதரிசிகள் அரசின் மேல் கண்டனங்களை கூறிய காலங்கள் அந்த காலம். அப்பொழுது ஏசாயா இந்த தீர்க்கதரிசி இளைஞராகத்தான் இருந்தார். ஆனால் பிறகாக இடுக்கண் நிறைந்த காலத்தில் யூதாவுக்கு இவர் தீர்க்கதரிசி அறிவிக்கும்படியாய் இஸ்ரவேல், யூதா இவைகளுடைய வீழ்ச்சியையும் பாவங்களுக்கு உரிய தண்டனையும் அறிவிப்பது இவருடைய பணியாய் இருந்தது. ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்தால் துணிவோடும் ஆற்றலோடும் இந்த ஊழியத்தை விருப்பத்தோடும் அவர் செய்தார். தன்னுடைய சீடர்களை எப்பொழுதும் தூண்டி செயல்பட வைக்கிற ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தார். அப்படி இவர்கள் சீடர்களுடைய குழுக்கு ஏசாயா குழு என்ற பெயரும் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் இறுதியில் பொல்லாத அரசர் ஒருவர் மனாசே என்றவர் காலம் கிமு 687 642க்குள்ளாக அவரை மரபொந்தில், அதாவது ஏசாயா தீர்க்கதரிசியை மரபொந்தில் வைத்து ரம்பத்தால் அறுக்கப்பட்டு இரத்த சாட்சியாக இறந்தார் என்று கூறப்பட்டு இருக்கிறது. இது ஏசாயாவினுடைய முடிவாய் இருந்தது என்று கூறப்படுகிறது. இப்பொழுதும் நாம் இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் இருக்கிற 66 நூல்கள், இவைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற 27வது அதிகாரத்தில் 6ஆம் வசனம் அவர் சொல்லியிருக்கிறார், அந்த யூதா நாட்டு மக்களை தேவனிடத்திற்கு திரும்பும்படி ஏசாயா தீர்க்கதரிசி தேவன் சொன்னதாக அழைக்கிறார்.
இவர்களுக்கு மீட்பு தேவைப்படுகிறது என்று அறிவிக்கிறார். அதாவது ஏசாயா 9:6 பார்த்தால், இவருக்கு ஒரு பாலகன், நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார் என்று அவர் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை அவர் இந்த உலக ஜனங்களுக்கு கொடுக்க போகிற மீட்பை பற்றி முன்னறிவித்தும் இருக்கிறார். ஏசாயா 53:5 பார்த்தீர்களானால், அதை இயேசு கிறிஸ்து அவரை குறித்த தீர்க்க தரிசனம், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் பாடுபட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்படுவார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம் என்று சிறப்பான காரியங்களை அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி அந்த நாளிலே அந்த ஜனங்களுக்கு சொல்ல வந்தது, நீங்கள் அழிவுக்கு நேராக இருக்கிறீர்கள், நீங்கள் பாவத்தில் சிக்குண்டு இருக்கிறீர்கள், தேவனுக்கு விரோதமானதை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு மீட்பு தேவைப்படுகிறது. ஆக உங்களுக்கு ஒரு மீட்பரும் வருவார். நீங்கள் செய்ய வேண்டியது அவரை விசுவாசித்தீர்களானால் நீங்கள் பதறமாட்டீர்கள், நீங்கள் காக்கப்படுவீர்கள். உங்களுடைய இந்த பாவ காரியங்களெல்லாம் விட்டு நீங்கள் மரம் திரும்பி தேவன் பக்கம் திரும்பினால் அப்பொழுது செடியானது எப்படி வேர் பற்றுமோ அப்படி நீங்கள் வேர் பற்றுவீர்கள். அது மாத்திரமல்ல, மேலே செடி வளர்ந்து அது பூத்து காய்த்து அது கனியாக மாறி இந்த பூமியை அதனுடைய பலனினால் நிரப்புகிற காலமாய் வரும். ஒரு தனி செடி அது வளர்ந்து பூத்து காய்த்து கனியாகும் போது அது விதைகளின் மூலம் ஒரு தோப்பையே உண்டாக்க முடியும். ஆகவே அவை பலன் எல்லாருக்கும் பிரயோஜனம் உள்ளதாக மாற்றுவார். இன்றைக்கும் உங்களையும் என்னையும் பார்த்து தேவன் சொல்லுகிற காரியம், தேவனுடைய நோக்கத்தை, அவர் சித்தத்தை, அவர் நம்மை இந்த பூமியில் உண்டாக்கினுடைய அவருடைய நோக்கம் சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறாத அளவுக்கு நாம் அவருடைய திசையிலே போகாமல், அவரோடே நடக்காமல், நமக்கு நலமாக தோன்றிய திசையை நோக்கி நமக்கு நலமென்று தோன்றுகிற காரியங்கள் இந்த பூமியிலே நாம் செய்து கொண்டிருப்போமானால், இந்த வசனத்தை கேட்டவுடன் நாம் அவர் பக்கமாய் திரும்பி வந்து அவருடைய திட்டத்தை நோக்கத்தை நம்மளே நிறைவேற்ற நம்மை விட்டு கொடுத்து ஒப்பு கொடுத்து ஒப்புரவாகி வருவோமானால் நாம் மறுபடியும் வேர்பற்றுவோம். அப்படி என்றால் இதுவரையில் வேறு செத்த நிலையில் இருக்கிறது என்ற அர்த்தம். நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் செத்த நிலையில் இருக்கிறோம். ஆனால் சரீரமும் இந்த உடலும் இந்த உலகத்துக்கு அது பசுமையாக இருப்பது போல, நலமானதை பெற்றுக்கொண்டது போல, நன்மையானதை அனுபவிக்கிறது போல தோன்றலாம். ஆனால் ஆத்துமா செழிப்பாய் இருந்தால்தான் இந்த பூமியில் மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்திலும் நாம் செழிப்பாய் ஆசீர்வாதமாய் அந்த இடத்துல நித்திய ஆசீர்வாதங்களை, பரலோக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தரால் கிடைக்கும் பலனையும் நாம் அனுபவிக்க முடியும். ஆகவே நாம் இந்த நாளிலே நம்முடைய ஆத்தும வளர்ச்சி ஆரோக்கியமாய் இருக்கிறதா என்பதை சற்று நிதானித்து பார்க்க வைக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம்தான் இந்த வசனம். ஆகவே இன்னொரு வார்த்தையில் சொல்லுவேனானால், நம்ம சரீரம் ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை அறிய எப்படி நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி, இல்லை ஒரு மெடிக்கல் லேபுக்கு போய் நம்மை டெஸ்ட் பண்ணி ஸ்கேன் எடுத்து எக்ஸ்ரே எடுத்து எல்லாவற்றையும் பார்த்து நம்முடைய பாடி ஆரோக்கியமாக இருக்கிறதா என்று பார்ப்போமோ, அப்படி இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் படித்த உடனே நாம் இப்பொழுது வேர்பற்றுவோம் என்று வாக்குத்தத்தம் சொல்லுகிறதென்றால், இதுவரையில் நான் எந்த சூழ்நிலையில் இருக்கிறேன், என்னுடைய வேர் மண்ணை பற்றி இருக்கிறதா, அதனுடைய வேலையை செய்கிறதா, தண்ணீரை உறிஞ்சி செடிக்கு அனுப்புகிறதா, இல்லை பகுதியான வேர் மரித்து போயிருக்கிறதா, இல்லை மொத்தமான வேரும் மரித்து நம் செடி வாடிய நிலையில் இருக்கிறதா, ஆவிக்குரிய மனிதன் எப்படி இருக்கிறான் என்பதை ஆராய்ந்து பார்க்கிற, எடை போட்டு பார்க்கிற ஒரு தராசு இந்த வசனமாய் இருக்கிறது. ஆகவே இந்த ஒரு வாய்ப்பை இந்த புதிய வருடத்தில் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னும் ஒரு முறை இந்த வாய்ப்பை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காலத்தை கழிக்கக்கூடாது. வருகிற காலங்கள், கடைசி காலம், எப்பொழுது தேவனுடைய வருகை இருக்கும் தெரியாது, எப்பொழுது நமக்கு மரணம் வரும் தெரியாது. இந்த ரெண்டு நிலையிலும் நாம் உடனடியாக தேவனோடு இருப்போமா என்ற ஒரு கேள்வியை கேட்கும்போது, பரலோக ராஜ்யம் நமக்கு சொந்தமாகுமா என்று நம்ம நினைக்கும்போது நிச்சயமாய் நம்முடைய ஆரோக்கிய வாழ்க்கை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த வசனத்தின்படி சொல்லப்படுவது, நீங்கள் அப்படி ஒருவேளை நிதானித்து பார்த்து என் பக்கம் திரும்பினீர்களானால் நீங்கள் வேர் பற்றுவீர்கள். மண்ணை வேர் பற்றி கொள்ளும், நீரை அது உறிஞ்சி மேலே செடிக்கு அனுப்பும். அப்பொழுது செடி செழிப்பாகும், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் செழிப்பாகும். உங்களுடைய அதன் பிரகாரம் சரீர இந்த உலகத்துக்கு அடுத்த வாழ்க்கையும் நிச்சயமாய் செழிப்பாகும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் சமுதாயத்துக்கும் உங்கள் சபைக்கும் உங்கள் தேசத்துக்கும் இந்த உலகத்துக்குமே கர்த்தர் உங்களுடைய பலனினால் நிரப்புவார் என்றால் உங்கள் மூலமாய் ஆசீர்வாதத்தை அவர் பரப்புவார்.
நீங்கள் எங்கெல்லாம் போய் தேவனுக்காக சாட்சியாக நிற்கிறீர்களோ அங்கெல்லாம் உங்களுக்கு ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் கொடுப்பார். கர்த்தர் உங்களை கொண்டு அவருடைய ராஜ்யத்தை பரப்புவார். ஆக தேவனுடைய கரங்களில் நாம் பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாய் வரும்பொழுது நம்முடைய உலக வாழ்க்கையின் ஆசீர்வாதமும் பரலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள நமக்கு கர்த்தர் வாக்களிக்கிறார், உறுதியளிக்கிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு அழகாய் தெரிவிக்கிறது. ஆகவே பார்த்தவுடன் பூத்து காய்த்து உலகத்தை பல நாள் நிரப்புவோம் என்ற அந்த ஆசீர்வாதமான ஒரு பகுதியை மட்டும் நாம் பார்க்காமல் அதற்கு முன்னடி வசனத்தை வாசித்தால் நீங்கள் என்னோடு ஒப்புரவாகுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக நாம் எதிலெல்லாம் அவரை விட்டு தூரம் இருக்கிறோமோ, அவருடைய காரியங்களிலிருந்து நாம் எதெல்லாம் வித்தியாசப்பட்டு இருக்கிறோமோ, அவருடைய கட்டளைகளெல்லாம் எதெல்லாம் நாம் விட்டு விலகி இருக்கிறோமோ அதையெல்லாம் மறுபடியும் பற்றி கொண்டு அவர் பக்கத்தில் திரும்பி அவரோடு ஒப்புரவாகுவோம் என்றால் நிச்சயமாக இந்த ஆசீர்வாத வசனங்களுக்கு, இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வாக்குத்தத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட செழிப்பான ஒரு காரியத்தை கர்த்தர் செய்ய சித்தமாய் இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு நாளும் சொன்னதை மாற்றுகிற தேவன் அல்ல, அவர் சொல்லுவதை செய்கிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு செழிப்பை, இப்படிப்பட்ட ஒரு பூத்து காய்க்கிற ஒரு பலுகி பெருகுகிற ஒரு அனுபவத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆக கர்த்தர் தங்குகிற ஆலயமாக இருக்கிற நீங்களும் நானும் அவரால் ஆசீர்வதிக்கப்பட அவரோடு ஒப்புரவாகும். இந்த இரவிலே கூட நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபித்து தேவனோட ஒப்புரவாகுங்கள். நான் உம்மை விசனப்படுத்தினேன், உம்மை நான் வேதனைப்படுத்தினேன், உம்மை விட்டு தூரம் போனேன் என்று சொல்லி அவரோடு நான் மறுபடியும் உம்மோடு வருகிறேன், நீர் சொல்வதை கேட்கிறேன், என்னை ஆட்கொள்ளும் என்று நீங்கள் ஜெபியுங்கள். தேவன் உங்களை செழிக்க செய்வார். கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த ஆண்டிலே ஒரு ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் தான் எங்களுக்கு கொடுத்துருக்குறீங்க. நாங்கள் வேர்பற்றணும், நாங்கள் கர்த்தாவே செழிக்கணும், நாங்கள் பூக்கணும், காய்க்கணும், மலரணும். எப்படி இந்த திராட்சை செடியில் கொத்து கொத்தாக பழங்கள் தொங்குகிறதோ அப்படியே எங்கள் வாழ்க்கையில் கொத்து கொத்தான ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் கர்த்தாவே கடந்து வர அது அநேகருடைய மனமகிழ்ச்சியாய் மாற, அநேகரை கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கி அம்மனுடைய பரலோக ராஜ்யத்துக்கு வழி நடத்துகிற ஒரு ஆத்தும ரட்சிப்பை கொடுக்கிற ஒரு வாழ்க்கையாய் எங்களுடைய ஆத்தும வாழ்க்கையை நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்க உம்முடைய திருக்கரங்களை எங்களை முற்றிலுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். பொறுப்பேற்று வழி நடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த சந்தர்ப்பத்தை, இந்த வாய்ப்பை இன்னும் அநேகர் பெற்றுக்கொள்ளும்படியாக தங்களை தேவனோடு ஒப்புரவாக்கி கொள்ள இந்த சமயத்தையும் அவங்களுக்கு சாதகமாக்கி கொடுக்க நாம் இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.